வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு மேக்ஸுக்கு ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்துல மூணு பருவமா மூணு புக் இருக்குல்ல, term one, term two, term த்ரீன்னு. இதுல வெறும் ரெண்டு யூனிட் மட்டும் நீங்க படிச்சா போதும், மினிமம் ரெண்டுல இருந்து ஐந்து கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல group two group four question, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல குரூப் த்ரீ ஏ கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல group four group two question, அஞ்சு செட்டு கொஸ்டினை அனலைஸ் பண்ணி அதுவும் புக் ப்ரூஃபே எடுத்துட்டு வந்திருக்கேன். உதாரணத்துக்கு கொஞ்சம் பாருங்களேன், ஜஸ்ட் நான் டெமோ தான் காட்டுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல நூத்தி நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின் எடுத்துங்க. அதுல வந்து முழுவதும் நிரப்பப்பட்ட எண்பது லிட்டர், நூறு லிட்டர், நூத்தி இருபது லிட்டர்னு ஏதோ ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்களா? இந்த கேள்வி எங்க இருக்குதுன்னு கேட்டா ஆறாம் வகுப்பு டேம் டூல இருபத்தி நாலாவது பேஜ் நம்பர்ல ஆறாவது கொஸ்டினா இருக்கும். முழுவதும் நிரப்பப்பட்ட எண்பது லிட்டர், நூறு லிட்டர், நூத்தி இருபது லிட்டர். தாராளமா போய் செக் பண்ணி பார்த்துங்க. அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. இது நீங்க குரூப் ஃபோர் படிக்கிறீங்கன்னா இதுல ஒரு முக்கியமான விஷயம்லாம் பண்றாங்க. அந்த ட்ரிக்லாம் நான் சொல்ல போறேன். புக்கில் டைரக்டாகவும் கேட்குறாங்க, கொஞ்சம் இன்டைரக்டாகவும் கேட்குறாங்க. எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும், ஏன்னா இது ஃபுல்லாக ஒரு பதினாறு பக்கத்துக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இது எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றதும் இந்த வீடியோ எண்டில் சொல்லிடுறேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி ஈஸியாக வாங்க முடியும். ஆனால் அதுக்கு எங்கிருந்து கேட்குறாங்க, எந்த தலைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற விஷயம் இருக்கு. அதே மாதிரி புத்தகத்துல டைரக்டா கேட்பாங்களா, இன்டைரக்டா கேட்டா எந்த இடத்துல இருந்து சோர்ஸ் எடுக்கிறாங்க. இப்போ புக்ல ஒரு மாடல் இருக்குன்னு வச்சுங்க, அந்த மாடலுக்கு ரிலேட்டடா கேட்குறாங்களா இல்லை வேற ஏதாவது புக்ல கேட்குறாங்களா அப்படின்றத தெளிவா புரிஞ்சுக்கிட்டாதான் மேக்ஸ் ரொம்ப ஈஸியா இருக்கும். கரெக்டுங்களா? அதில் ஃபர்ஸ்டா நீங்க பார்க்க வேண்டியது என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா அதில் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம்னு இருக்கும். அதே மாதிரி எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இருக்கும். ஓகேவா? இந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப்பும் விகிதம் மற்றும் விகிதாச்சாரமும் ஆறாம் வகுப்பு புதிய மேக்ஸ் புக்கில் இருக்குதுங்க. அதில் முதல் பாருங்களேன், நான் ஒவ்வொன்றா தெளிவாக சொல்கிறேன், கொஞ்சம் நிதானமாக கவனிச்சிட்டா ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், டேம் டூ எடுத்துக்கிறேன். டேம் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஒன்றுலேயே எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இருக்குங்க. இருபத்தி ஒரு பேஜுக்கு இருக்கும். நீங்கள் புக்கு படிக்கிறத பற்றி அப்புறம் பேசுவோம். இந்த இருபத்தி ஒரு பேஜில் இருந்து எத்தனை கேள்விகள் கடந்த அஞ்சு கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க அப்படின்றது தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் வந்து டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியலாக ஆன்சர் கீ வெளியிடுவாங்க இல்லையா, அதில் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணேன். அதோட நம்பர் தான் சொல்ல போகிறேன். இது புது புக்கு தான், இதுவும் நான் PDF தான், சரிங்களா? ஸோ உங்கள் நீங்கள் பிடிஎஃபாக கூட பார்த்துக்கலாம், ரைட்டுங்க. ஸோ என்ன சொல்கிறேன்னா, இங்கே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் இரநூறாவது கேள்வியாக கேட்டிருக்காங்க. வில்சன், மதன், குணா ஆகியோர்கள் ஒரு வட்ட வடிவ ஓடுபாதையில் ஒரு முறை சுற்றும் சுற்றும் முறையே பத்து, பதினஞ்சு, இருபது. நான் கொஷின்லாம் படித்தா இப்போ வீடியோ லென்த்து போகும், ஜஸ்ட்டு அதில் இருக்க டேட்டா மட்டும் காமிக்கிறேன் பார்த்துங்க. இந்த என்ன சொல்கிறாங்க, குல் வில்சன், மதன், குணான்னு இருக்கா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்து, பதினஞ்சு, இருபதுன்னு இருக்கா, காலைல ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களா? இந்த கேள்வி கொஞ்சம் கூட சேஞ்ச் பண்ணாமல் சிக்ஸ்த்து டேம் டூவில் நான் இருபத்தி ஆறாவது பேஜ் நம்பர் எடுத்துங்க, அதில் பதினேழாவது கேள்வியாக இருக்குதுங்க. தாராளமாக செக் பண்ணிங்க. இதில் பாருங்க, வில்சன், மதன், இங்கே குணான்னு இருக்கு, இங்கே குணசேகரன் இருக்கு, அவ்வளோதான். பத்து, பதினஞ்சு, இருபது அப்படியே இருக்கா. ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க பாருங்க, எதுவுமே சேஞ்ச் பண்ணல, கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க கொஷின். கரெக்டா? கரெக்டுப்பா. அடடே. அடுத்ததா இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் நூற்றி நாற்பத்தி எட்டாவது கேள்வி எடுத்துக்கிட்டா அதில் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதும் நிரப்பப்பட்ட எண்பது லிட்டர், நூறு லிட்டர், நூற்றி இருபது லிட்டர் கொள்ளளவு கொள்ள. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், நான் ஃபுல்லாக படிக்கல. இந்த கேள்வி எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அதே சிக்ஸ்த்து நியூ புக்கு டேம் டூவில் இருபத்தி நாலாவது பேஜ் நம்பரில் ஆறாவது கொஷினா எந்த சேஞ்சும் பண்ணலங்க. இங்கே பாருங்க, அப்படியே இருக்குதா, எண்பது லிட்டர், நூறு லிட்டர், நூற்றி இருபது லிட்டர். அதில் இருக்கிற வரியை கூட மாற்றாம அப்படியே டைரக்டாக கேட்டு வச்சிருக்காங்க. ரெண்டாவது ப்ரூஃப் காமிச்சிட்டுனா அடுத்தது இப்போ அப்படியே குரூப் ஃபோருக்கு வருவோம். இங்கே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் லேட்டஸ்ட் கொஷின். இதில் என்னன்னா ஒரு வியாபாரி இரு வகையான எண்ணெய் வச்சிருக்காங்க. ஒன்றில் நூற்றி இருபது லிட்டர் இருக்கு, இன்னொன்றில் நூற்றி எண்பது லிட்டர் இருக்கு. இதுக்கப்புறம் என்ன கொஷின் சொல்றாங்கன்னா நான் டூ பாயிண்ட்டுக்கு போயிடுறேன். என்னன்னா அந்த கலனை கொள்ளளவை அதிகபட்ச கொள்ளளவு என்ன, அவ்வளோதான். இது அளக்கிறதுக்கு அதிகபட்ச கொள்ளளவு. இந்த அதிகபட்சம் அப்படின்னு கேட்டால் நம்ம எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னு சொல்லியிருப்போம், சரிங்களா? நம்ம அதை பற்றி அப்புறம் பேசுவோம். பட் அந்த கொஷின் ப்ரூஃப் மட்டும் பாருங்க. இப்போ இது எங்கே இருக்குதுன்னா ஆறாம் வகுப்பு டேம் டூவில் இருபத்தி நாலாவது பேஜ் நம்பர்ல. இப்போ கிட்டத்தட்ட குரூப் டூ கொஷின் மாதிரி தான். இங்கே குரூப் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது லிட்டர், நூறு லிட்டர், நூற்றி இருபது லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பார்த்தா அதிகபட்ச கொள்ளளவு எவ்வளோ, இந்த மேக்சிமம் அப்படின்னு சொல்லிட்டாவே ஹெச்சிஎஃப் எடுக்கணும். ஆ ஓகேங்களா? இதே மாடல் தான் கேட்டு வச்சிருக்காங்க. இன்னும் அங்கே மூணு வேல்யூ புக்கில் இருக்குது, எண்பது, நூறு, நூற்றி இருபது லிட்டர்னு. பட் இந்த கொஸ்டினில் சிம்பிளாக நூற்றி இருபது, நூற்றி எண்பதுன்னு ரெண்டே ரெண்டு வேல்யூ தான் கம்மி பண்ணி கேட்டிருக்காங்க, சரிங்களா?
இதுலேயும் பாருங்க அதிகபட்ச கொள்ளளவு என்ன, இங்கேயும் அதிகபட்ச கொள்ளளவு என்ன. சரிங்களா? அங்கே டு ஃபைண்ட் தான் முக்கியமே. அந்த அதிகபட்ச கொள்ளளவுன்னா ஹெச்சிஎஃப் கண்டுபிடின்னு தெரிஞ்சு போனால் போதும். இங்கே நம்பரை மாற்றி கேட்டிருந்தாலும் ஆன்சர் போட்டுடலாம். அப்போ இது வந்து இந்த மாடல் வந்து புக்கில் இருந்து தான் எடுத்திருக்காங்க. கரெக்டா புரியுதுங்களா? ரைட்டுங்க. மூணாவது கேள்வி பார்த்தாச்சு. நாலாவது நாலாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ரெண்டு கேள்வி, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூல கேட்டிருக்காங்க. இதில் பாருங்களேன், என்னன்னா ஒரு வீட்டில் நான்கு அலைபேசிக்கு இருக்குது. காலைல அஞ்சு மணிக்கு எப்படி அடிக்குதுன்னா இருபது நிமிஷம், முப்பது நிமிஷம், நாற்பது நிமிஷம், ஐம்பது நிமிஷத்துக்கு ஒரு முறை அடிக்குது அப்படின்னு சொல்றாங்க. மீண்டும் எப்போ வந்து ஒன்னா அடிக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி எங்க இருக்குதுன்னு கேட்டா இதே ஆறாம் வகுப்பு டேம் டூல இருபதாவது பேஜ் நம்பர்ல இதுல பாருங்களேன், எடுத்துக்காட்டு பதினொன்னுல ஒரு வீட்டுல காலை அஞ்சு மணி, இங்கேயும் காலை அஞ்சு மணி தான். ஆனா போன் வந்து பதினஞ்சு நிமிஷம், இருபது, இருபத்தஞ்சு, முப்பதுன்றாங்க. ஆனா இங்க என்னன்னா இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது வேல்யூஸை மட்டும் மாத்திருக்காங்க, வேற எதுவுமே மாத்த. நல்லா கவனிங்க, அப்படியே கொஸ்டின்ங்க, அதுக்குள்ள இருக்கிற நம்பரை மட்டும் மாத்தி கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் டைரக்ட் கொஸ்டினே சொல்லலாம். கரெக்டுங்களா? ஏன்னா நீங்க இங்க புக்கை ஒர்க் அவுட் பண்ணியிருந்தா அந்த கேள்வி ரொம்ப ஈஸி. கரெக்டா புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா? பட் இதே கேள்வி இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ. இந்த குரூப் த்ரீ ஏன்றது கிட்டத்தட்ட குரூப் ஃபோர் மாதிரி தான். ஏன்னா பத்தாம் வகுப்பு ஸ்டாண்டர்ட் தான். குரூப் ஃபோருக்கு கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு இல்லையா, அதே மாதிரி இதுக்கும். சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாம்ல இரநூறாவது கேள்வியா ஒரு வீட்டில் அலைபேசி பாருங்க, அஞ்சு மணி காலையில பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, முப்பது சேமா கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல குரூப் த்ரீ ஏல வந்து புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. இதே மாடலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூல கேட்டிருக்காங்க. மதிப்பை மட்டும் மாற்றி. அப்போ சோர்ஸ் வந்து புக்கில் இருக்குது, புக்கில் இருக்கிற மாடலை ஒர்க் அவுட் பண்ணியிருந்தா இதை ஆன்சர் போட்டுடலாம் அப்படின்னு தான் தெளிவாக சொல்கிறேன். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. அதுக்கு அடுத்தது இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாமில் நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது கேள்வியா என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். இதோ கொஸ்டின் இருக்கு. இங்கே டைரக்டாக நாற்பத்தெட்டு வினாடி, எழுபத்தி ரெண்டு வினாடி, நூற்றி எட்டு வினாடிகளுக்கு பிறகு வெவ்வேறு சாலைகளுக்கு குறுக்கே டிராஃபிக் லைட் மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏழு மணிக்கு ஒன்றா அடிக்குது, மறுபடியும் எப்போ ஒன்றா அடிக்கும்னு கேட்குறாங்க. சரிங்களா? நான் கொஷின்லாம் ஃபுல்லாக டீட்டெயிலாம் படித்து சொல்லுங்க, ஜஸ்ட்டு ப்ரூஃப் தான் காட்டுறேன். இப்போ இது கேள்வி எங்கே இருக்குதுன்னு கேட்டால் ஆறாம் வகுப்பு டேம் டூவில் இருபத்தி நாலாவது பேஜ் நம்பரில் ஏழாவது கொஷின் பாருங்களேன். மூன்று போக்குவரத்து நெரிசல் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பது வினாடி, அறுபது வினாடி, எழுபத்தி ரெண்டு வினாடி. இங்கே நாற்பத்தி எட்டு எழுபத்தி ரெண்டு நூற்றி எட்டு, இங்கே நாற்பது அறுபது. இது பார்த்தீங்களா? இங்கே வந்து ஏழு மணிக்கு ஒன்றா அடிக்குது காலைல, இங்கே காலைல எட்டு மணிக்கு அடிக்குது. அப்படியே புக்கில் இருக்குது இந்த கேள்வி, அதில் இருக்கிற மதிப்பை மட்டும் மாற்றி கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் புக்கு இதில் ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாவே இந்த கேள்வி அசால்ட்டாக போட்டுடலாம். ஓகேங்களா? ஏன்னா இப்போ புக்கில் இருக்கிறது தான் இதே தான், அதே கொஷின் எதுவுமே மாற்றலை, ஜஸ்ட் வேல்யூஸ் மட்டும் மாற்றிருக்காங்க. உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்கள் புரியுதா இல்லையான்னு சொல்லுங்கள். அடுத்தது நூற்றி எண்பத்தி எட்டாவது கேள்வி பாருங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்ன கேள்வினா, இரு எண்களுடைய மீ பேவா பதினொன்று, அவற்றின் மீ சீமா அறுநூத்தி தொண்ணூற்றி மூணு, ஒரு எண் எழுபத்தி ஏழுனா மற்றொரு எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது ஒரிஜினல் கேள்வி, நூற்றி எண்பத்தி எட்டாவது கேள்வி. இந்த கேள்வி எங்க இருக்குதுன்னா ஆறாம் வகுப்பு டேம் டூல இருபத்தி மூணாவது பேஜ் நம்பர்ல எடுத்துக்காட்டு பன்னெண்டு பாருங்களேன். இரு எண்களுடைய மீசிமா, இங்க மீசிமா அறுநூத்தி தொண்ணூத்தி மூணுன்றாங்க, இங்க நானூத்தி இருபது நானூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது மீ பேக்கான ஹெச்சிஎஃப், இதுல முப்பத்தாறுன்னு இருக்குது, இங்க பதினொன்னு இருக்குது. ஒரு எண் எழுபத்தி ஏழுன்னு கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க, நம்ம கொஸ்டின்ல புக்ல நூத்தி எட்டுன்னு இருக்கு. ஸோ அப்போ பேட்டர்ன் ஒன்று தான், கரெக்டா? எல்சிஎம் ஹெச்சிஎஃப் ஒரு எண் கொடுத்துட்டு இன்னொரு எண் கேட்குறாங்க, அவ்வளோதாங்க. இது புக்ல இருக்கு. இதே தான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்லையும் கேட்டு வச்சிருக்காங்க. என்ன மதிப்பை கொஞ்சம் மாத்திருக்காங்க, அவ்வளோதான். அப்போ கிட்டத்தட்ட இது டைரக்ட் கொஸ்டின் தான். ஏன்னா மாடல் வந்து புக்ல இருந்து கேட்குறாங்கன்னு தான் நான் தெளிவாக சொல்லிட்டு வரேன். சரிங்களா? ஸோ இதே மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் பாருங்களேன். இங்க மூணு எண்களோட பெருக்கல் பலன் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு, அவற்றின் மீ போவா மீ போவா அஞ்சுனா மீசிமா என்னன்னு கேட்குறாங்க. ஆக்சுவலி இந்த மாடல் உங்களுக்கு போட தெரிஞ்சா இது போட்டுடலாம். சரிங்களா? ஸோ அதோட அட்வான்ஸான கேள்வி தான். பட் இதுக்கு தெரிஞ்சா இது ரொம்ப ஈஸி, அடுத்த செகண்டே போட்டுற முடியும். சரிங்களா? ஓகேங்களா? புரியுதுங்களா? இதே மாடலில் இங்கே பாருங்க, இது இந்த டைப் எத்தனை எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூலையும் கேட்டிருக்காங்க. இரு எண்களோட மீ போவா மீ சிமா, மீ போவா பதினாறு, மீ சிமா வந்து இரநூத்தி நாற்பது, ஒரு எண் நாற்பத்தெட்டு, இன்னொரு எண் என்ன. ஆக்சுவலி இதுவும் வந்து பார்த்தா புக்கில் கிடையாது. புரியுதுங்களா? புக்கில் வேற மதிப்பு தான் கொடுத்து வச்சிருக்காங்க. நான் அந்த புக் ப்ரூஃப் கூட வச்சிருக்கேன் பாருங்க. சிக்ஸ்த்து செகண்ட் டைம்ல இருபத்தி மூணாவது பேஜ் நம்பர்ல எடுத்துக்காட்டு பன்னெண்டுல மீசிமா நானூற்றி முப்பத்தி ரெண்டு, மீ பேவா வந்து முப்பத்தாறு, ஒரு எண் நூற்றி எட்டு. பட் இங்கே வேற இருக்கு. ஆனால் இங்கே புக்கில் நீங்கள் இந்த ஒர்க் அவுட் பண்ண தெரிஞ்சு இது ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர் சூப்பருங்க. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பதிமூணு, இதுக்கு வந்து நீங்கள் ஹெச்சிஎஃப்பும் எல்சிஎம்மும் கண்டுபிடிச்சி ரேஷியோவில் போட சொல்கிறாங்க, அவ்வளோதான். சரிங்களா? இது நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது கேள்வியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி எங்கே இருக்குதுன்னா ஆறாம் வகுப்பு செகண்ட் டேர்மில் எடுத்துக்காட்டு எட்டு, அதாவது பத்தொன்பதாவது பேஜ் நம்பரில் எடுத்துக்காட்டு எட்டில் இதே நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அல்ல நம்பர் மட்டும் மாற பதினெட்டு முப்பதுங்க, இங்கே ஏழு பதிமூணு. ஆனால் இங்கே மீப்போவாவா, இங்கே மீப்பியக்கா, மீசிமா மீசிமா, ஓகேவா? விகிதம் விகிதம், பார்த்தீங்களா? அப்படியே கேட்டிருக்காங்க, புக்கில் இருக்குது. ஸோ இவங்க புக்கை வச்சு தான் கொஸ்டின் எடுத்திருக்காங்க புது புக்கில். அதில் கொஞ்சம் டைரக்ட் கொஸ்டினாக கேட்கக்கூடாதுன்னு நம்பர்ஸ் மட்டும் மாற்றி குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? குரூப் டூவில் டேரெக்டாகவே கேட்டுட்டாங்க, குரூப் ஃபோரில் மட்டும் நம்பரை மாற்றி கேட்டிருக்காங்க. அப்படிதான், வேறு என்னுமே பண்ணல. சரிங்களா? இவ்வளோதாங்க. ஸோ இது மொத்தம் எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க நான் கீழே சொல்கிறேன். எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல இத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு யூனிட் பார்த்தாச்சு. இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா டேம் ஒன்றில் வந்து மூணாவது யூனிட்டா விகிதம் மற்றும் விகித சமம்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு பத்து பக்கத்துக்கு இருக்குதுன்னு வச்சுங்க. ஸோ இந்த பத்து பக்கத்துக்கு இருக்கிறதுலேருந்து எத்தனை கேள்வி டைரெக்டாக கேட்டிருக்காங்கன்னு பார்த்தலாமா? இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாமில் நூற்றி நாற்பத்தி ஆறாவது கேள்வியா ஏழு இஸ்டு அஞ்சு ஆனது எக்ஸ் இஸ்டு இருபத்தஞ்சு விகித சமம் எனில் எக்ஸின் மதிப்பு. சரிங்களா? ஸோ இது எங்கே இருக்குதுன்னா ஆறாம் வகுப்பு ஃபர்ஸ்ட் டேமில் அறுபத்தி ஓராவது பேஜ் நம்பரில் புக் பேக்கில் பதினாலாவது கேள்வி பாருங்க. இங்கே ஏழு அஞ்சு எக்ஸ் இருபத்தஞ்சு, இங்கே பாருங்களேன், ஒன்று மாத்தலைங்க, அப்படியே இருக்குது கொஸ்டின். ஏழு அஞ்சு எக்ஸ் இருபத்தஞ்சு கரெக்டா? ஸோ எக்ஸோட மதிப்பு கேட்டிருக்காங்க. என்ன இங்கே ஆப்ஷன் முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சுன்னு இருக்கு. ஆனால் இங்கே வந்து இருபத்தேழு நாற்பத்தொம்போதுன்னு ஆப்ஷன் மாறி இருக்கு. கொஸ்டின் சேம், அப்படியே டைரக்ட் கொஸ்டின் தான். புரியுதுங்களா? சூப்பர். இதே மாடலுங்க, ஆனால் வேல்யூஸை மட்டும் மாற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, அஞ்சு is to X equal to X is to பன்னெண்டு எனில் எக்ஸின் மதிப்பு. அதே இதே கேள்விதான். என்ன இங்கே வந்து நம்பரை மாற்றிருக்காங்க. சரிங்களா? போன இதில் வந்து நம்பர் டைரெக்டாகவே கொடுத்துருந்தாங்க, இதில் நம்பரை மட்டும் மாற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த மாடல் நம்ம புக்கில் இருக்கு அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு அடுத்ததா இங்கே பாருங்களேன். ஸோ இந்த கேள்வி கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. அதாவது பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ரூபாவை ஏவுக்கும் பிக்கும் நாலு இஸ்ட் அஞ்சுன்ற விகிதத்தில் பிரித்து கொடுக்குறேன். அப்போ பியோட பங்கு எவ்வளோ? இவ்வளோதான் கேள்வி. சரிங்களா? பேட்டர்ன் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த கேள்வியோட மாடல் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் சிக்ஸ்த்து நியூ புக்கில் டேம் ஒன்ல ஐம்பத்தி ஆறாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா ஏழாவது கொஷினாக இருக்கும். ஒரு குடும்பத்தோட மாத சம்பளம் வந்து நாலாயிரம் ரூபாய் இருக்குது, அதை மூணு இஸ்டு ரெண்டுன்ற ரேஷியோவில் பிரிக்கிறாங்க அப்படின்னா மளிகை சாமானுக்கு எவ்வளோ, காய்கறிக்கு எவ்வளோ? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சிம்பிளாக சொன்னது பாருங்க, இந்த பேட்டர்ன் கூட எடுத்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பாருங்களேன், பன்னெண்டாவது கேள்வி புக் பேக் கொஸ்டின் பாருங்களேன். ஆயிரத்தி அறநூறுபாவை ஏ மற்றும் பி என்ற இரு நபர்களுக்கு மூணு இஸ்டு அஞ்சு என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பிக்கு கிடைக்கும் தொகை எவ்வளோ? இங்க என்னது பத்தாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு ரூபாவை நாலு ஸ்டஞ்சுன்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தா, இங்கே மூணு ஸ்டஞ்சு இங்கே நாலு ஸ்டஞ்சு என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தா பிக்கு என்ன கிடைக்கும், இங்கேயே பிக்கு என்ன கிடைக்கும்? அப்போது இது சேம் மாடல். கரெக்டாக புரியுதுங்களா? எனக்கு இங்கே ஒர்க் அவுட் பண்ண தெரிஞ்சால் இது ஒர்க் அவுட் பண்ணிடலாம். கரெக்டாக தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க சூப்பருங்க. அதுங்க அதுக்கு அடுத்தது எங்கே பாருங்களேன், இதே மாதிரி நம்ம சொல்லிகிட்டே போகலாம், நிறைய இருக்குது. பட் வீடியோ பெருசாக போகுது. ஃபைனலாக இதுவும் ஒன்று சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஒரு குரூப் டூ எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டருக்கும் முந்நூறு மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டாங்க. இது எங்கிட்ட இருக்குதுன்னு கேட்டால் சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டைமில் ஐம்பத்தி ரெண்டாவது பேஜ் நம்பரில் பயிற்சி ஒன்று புள்ளி மூணு எடுத்துங்க. அதில் ரோம லெட்டர் மூணு பாருங்களேன், அஞ்சு கிலோமீட்டருக்கும் நானூறு மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம். இங்கே என்னது, மூணு கிலோமீட்டருக்கும் முந்நூறு மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம். நல்லா யோசிங்களேன், இது புக்கில் டைரெக்டாக இல்லைங்க, ஆனால் மாடல் இருக்குதா? அஞ்சு மீட்டர்னு இருக்கு, கிலோமீட்டர்னு இருக்கிறது இங்கே மூணு மீட்டர் மூணு கிலோமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே நானூறு மீட்டருன்றது இங்கே முந்நூறு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. வேறு எதுவுமே சேஞ்ச் பண்ணல. அதுக்கான ரேஷியோ கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். அப்படியே டைரக்ட் கொஷின்னே சொல்லாமா, ஜஸ்ட் வேல்யூஸ் மட்டும் மாற்றிருக்காங்க. பேட்டர்ன் நமக்கு தெரியுது. ஸோ இப்போ என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு யூனிட்ல இருந்து அதிகப்படியான கேள்விகள் ரெண்டுல இருந்து மூணு அல்லது ஐந்து கேள்வி வரைக்கும் கேட்குறாங்க. சில கேள்வி டைரக்டாகவும் கேட்டிருக்காங்க, சில கேள்வி மதிப்புகளை குறைச்சும் கேட்டிருக்காங்க. ஆனால் பேட்டர்ன் புக்கில் இருந்து தான் கேட்குறாங்க அப்படின்றது தெளிவாக தெரியுது. கரெக்டா புரியுதுங்களா? ஏன்னா புக்கை தாண்டி அவங்க போல, புக்கில் இருக்கிற கொஷின் ஒன்று வேல்யூஸை மாற்றுறாங்க, இல்லைன்னா கொஞ்சம் அட்வான்ஸாக போகிறாங்க. அந்த கொஞ்சம் அட்வான்ஸ் வந்து இங்கே இங்கே ஒர்க் அவுட் பண்ணாவே போதுங்க. உதாரணத்துக்கு நம்ம ரேஷியோவில் ஒரு நூற்றி இருபது கொஷின் நடத்திருப்போம். அந்த நூற்றி இருபது கொஷின் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணவே போதும், வேறு எதுவுமே நீங்கள் மேலே படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேங்களா? இப்போ எல்சிஎம் அடுத்ததாக எடுக்க போகிறோம், அதையும் நான் கொடுத்து நீங்கள் பார்த்தாவே போதும், அடிஷ்னலாக படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஸோ நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் ஃபஸ்ட்டு, அதாவது சிலபஸ் மாற்றினதுக்கு அப்புறம் கொரோனாவுக்கு அப்புறம் நடந்த கொஷினுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் எல்சிஎம்ல மூணு கொஷின், ரேஷியோவில் ரெண்டு கொஷின், மொத்தம் அஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க. எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அதை சுருக்கி எல்சிஎம் வச்சிருக்கேன். சரிங்களா? அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்சிஎம்ல ரெண்டு கேள்வியும் ரேஷியோவில் ஒரு கேள்வியும், அது மொத்தம் மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம், அந்த வருஷத்துல இது மட்டும் தான், குரூப் டூ நடக்கல, குரூப் ஃபோர் நடக்கல. சரிங்களா? அதில் வந்து எல்சிஎம்ல ரெண்டும் ரேஷியோவில் ஒன்றும் மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம், அதில் எல்சிஎம்ல மூணு கேள்வி, ரேஷியோவில் கேட்டிருக்காங்க ரெண்டு கேள்வி. பட்டு புக்கில் இல்லை, அது வேற மெத்தட், புக்கில் இல்லாத மெத்தட் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அல்ஜிப்ரா மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. ஆக மொத்தம் நமக்கு மூணு கேள்வி எல்சிஎம்லேருந்தே கேட்டாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ லேட்டஸ்ட் தான் கடைசியாக நான் அந்த கொஷினு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்சிஎம்ல ஒன்று, ரேஷியோவில் ஒன்று, ஆக மொத்தம் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே மூணு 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 அஞ்சு ரெண்டு. ஸோ அப்போது ரெண்டு அல்லது மூணுல இருந்து அஞ்சு கேள்வி வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் கேட்பாங்க. ஏன்னா நம்ம சிலபஸ்ல எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இருக்குது, ரேஷியோ இருக்குது. ரேஷியோ நூறு சதவீதம் சிக்ஸ்த்து புக்கில் மட்டும்தான் இருக்குது. அப்படி இல்லைன்னா வெளியே தான் போகணும், வேற எங்கேயும் கிடையாது, புக்கில் கிடையாது. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் ரேஷியோ டாபிக் கிடையாது, இந்த ஒரு யூனிட் மட்டும்தான். எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து புக்கில் நிறைய பேசிக் கொஷின் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எயித்து புக்கில் கொஞ்சம் இருக்கும், அதுக்கப்புறம் டென்த்து புக்கில் கொஞ்சம் இருக்கும். சரிங்களா? ஆனால் சிக்ஸ்த்து புக்கில் தான் நிறைய பேசிக் கொஷின் கேட்டிருக்கிறதால கண்டிப்பாக இந்த ரெண்டு டாப்பிக்கில் கொஷின் கண்டிப்பாக சிக்ஸ்த்து புக்கில் வந்து இருக்குது அப்படின்றது மட்டும் தெளிவாக தெரியுது. சரிங்களா? ஸோ இப்போது நம்ம வந்து ரேஷியோ முடிச்சாச்சு. அடுத்த டாப்பிக்காக எல்சிஎம் எடுத்துக்க போகிறோம். அதில் சிக்ஸ்த்து புக்கு மட்டும் இல்லைங்க, ஏ டு இசட் குரூப் ஃபோருக்கு என்ன தேவையோ ஃபுல்லாத்தையுமே நடத்தி கொடுக்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு நான் அதை PDF ரெடி பண்ணிட்டா முன்னாடி PDF கொடுத்துட்டு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். அது எப்படின்றத நம்ம அடுத்ததாக பேசிக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக கொடுத்த தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் கற்பனையிலலாம் சொல்ல, அதே மாதிரி உங்களுக்கு வந்து ராங்கான இன்ஃபர்மேஷன் சொல்ல, எல்லாமே தெளிவாக அனலைஸ் பண்ணி புக்கில் இருக்கிற தான் புக்கு ப்ளஸ் கொஷின் நீங்கள் என்ன ஒன்றாலும் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு இது தப்புன்றது தாராளமாக சொல்லலாம். சரிங்களா? தப்பு இருக்காது நூறு சதவீதம். ஓகேங்களா? சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்க இல்லையா, Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்குல்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் அங்கே இருங்க, பதினஞ்சு செகண்டு செகண்டு பதினஞ்சு பதினாலு பதிமூணு டைமர் ஓடும். ஒரு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களை தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்லேயும் ஒரு லைக்கும் கொடுத்துட்டு இந்த வீடியோ முடிச்சுங்கிறேன். Bye brother and sister.